சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா, நாம இன்னைக்கு ஒரு பதிவு ஒன்று பார்க்கலாம். கடந்த பதிவு எல்லாமே திருமூலர் எழுதிய திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வித்தியாசமாக வேறொரு சித்தர் அவருடைய ஞானத்தை பற்றி பார்க்கலாம். அந்த சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா கணபதிதாசர் அப்படிங்கிறவர். அவர் நாகை மாவட்டத்தில் உள்ள திரு நாகநாத சுவாமியை வந்து பூஜித்து சிவனாரின் அருள் பெற்று முக்தி நிலை எய்தியவர். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, உள்ளத்தில் நிலைத்துள்ள மெய்ப்பொருளான சிவனாரை உள்ளே நினைத்து வணங்கி துதித்திட பிறவி என்னும் பிணி அகலும் என்று கூறுகிறார். அதன் உன்னதமான பாடலை பற்றி நாம் இங்கே பார்க்கலாம். சிவாய நம. மின்மினி பூச்சி தன்னுள் மெய்யொளி கண்டார் போல் உன்மனம் ஒடுங்கியே உன் உள்ளொளி கண்டார் பின்னை ஜென்மமும் இல்லை அந்த சிவத்துள்ளே சேர்வாய். நாளும் பொன்மகள் புகழும் நாகைநாதரை போற்று நெஞ்சே. சிவாய நம. மின்மினி பூச்சி தன்னுள் மெய்யொளி கண்டார் போல உன்மனம் ஒடுங்கியே உள்ளொளி கண்டார் பின்னை ஜென்மமும் இல்லை அந்த சிவத்துள்ளே சேர்வாய். நாளும் பொன்மகள் புகழும் நாகைநாதரை போற்று நெஞ்சே. சிவாய நம. சிவசிவா. சிவா, இது உன்னதமான பாடல், மிக எளிமையான கருத்துக்களை கொண்ட பாடல். இந்த பாடல் சொல்றத விட இதை ஞான போதனை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சித்த பெருமக்கள் யாவுமே தங்களுடைய அனுபவத்தை நமக்கு உபதேசிக்கிறார்கள். அதாவது தான் பெற்ற ஞானத்தை நம்மை போன்ற மாயையில் உழன்ற மானிடர்கள் தங்களுடைய பிறவி பிணியிலிருந்து உய்யும் வழிக்கு அழகா சொல்றார். அதன்படியே கணபதிதாசரும் அழகா சொல்றார். இந்த பாடலில் உள்ள விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மின்மினி பூச்சிக்குள் சுயமாக அந்த உடலிலிருந்து ஒளி வெளிப்படுவதைப் போல ஒவ்வொருவருடைய உள்ளிலும் உள்ளொளியாய் நிறைந்திருக்கக்கூடிய சிவனார் நிறைந்துள்ளார். அந்த சிவனாரை ஆழ்ந்து தனக்குள் கண்டிட பிறவி என்கிற பிணி மாறும். அதாவது பிறப்பு என்ற தன்மை இனிமேல் உண்டாவது இல்லை என்று கூறுகிறார்.
அத்தகைய உன்னதமான தன்மை கொண்ட சிவனாரை ஆழ்ந்து நினைத்து துதியுங்கள் என்று கூறுகிறார். மேலும் அவர் தான் வணங்கிய நாகைநாத சுவாமியை போற்றி இந்த பாடலை நமக்கு உபதேசிக்கிறார். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம.